இயேசுவின் சகோதர சகோதரிகள் யார்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் சகோதர சகோதரிகள் யார்? மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி ஒன்பதில் வாசிப்பது போல சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ என் சகோதர சகோதரிகள் என்று. அப்ப யாரு இயேசுவுக்கு சகோதர சகோதரிகளாக இருக்கான்னு சொன்னால், ஆண்டவருக்கு பிரியமான சீடர்கள், ஆண்டவருக்கு பிரியமான சீடர்கள், ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், ஆண்டவரால் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்கள், கனி கொடுப்பதில் நிலைத்திருப்பவர்கள், உலக பற்று அற்றவர்கள், கடவுளுக்காய் வாழக்கூடியவர்கள், இவர்கள்தான் சகோதர சகோதரிகள். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதில் வாசிக்கிறோம், வானக தந்தை வானகத்தில் உள்ள தந்தையின் திருவுளப்படி யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் எனக்கு தாயும் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறார்கள். அப்பாவுடைய திருவுளம் எங்க இருக்கிறது? விவிலியத்தில் இருக்கிறது, இறைவார்த்தையில் இருக்கிறது. அப்ப வானக தந்தையின் திருவுளப்படி யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் எனக்கு தாயும் சகோதர சகோதரியுமாய் இருக்கிறார்கள். ஆகவே ஆணுடைய சீடர்களாக இருந்து ஆணுடைய திருவுளப்படி வாழ்ந்து இயேசுடைய தாயாய் சகோதரனாய் சகோதரியாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.